ஆமாம், எடிட் பண்ணி போடுவான்.
எடிட் பண்ணி தானே போடுவ?
போய் பல்லு குளி ஓடு.
என்னடா சாப்பிட்டியாடா அப்படின்னு நான் கேட்டேன். நான் சத்தியமா சொல்றேன், நான் ஃபோன் பண்ணவே இல்லை.
யாரு?
அவங்க தங்கச்சி வச்சுங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணவே இல்லை அப்படின்னு.
ம்.
அவனாதான் இப்போ பண்ணானே காலைல. என்னடா சாப்பிட்டியாடான்னு நான் கேட்டேன். ஆ அப்படின்னு ஏன்டா என்னடா ஒன்றும் இல்லை வை, வீட்டில் இருக்கு, நீ சேர்த்து என்ன சாவடிக்கிறீங்க அப்படின்ட்டு ஏன்டா ஃபோன் பண்ணிக்கிறான்.
ஏண்டா உங்கள் அம்மா கேளு, உன் தங்கச்சி கேள்றான்னு சொல்ல வேண்டியது.
ஆ எங்க கேக்குறீங்க?
நான் இந்தா ஏய் மூஞ்சிக்கிற போட்டு
என்னது? ஏய் இரு இரு, நான் மேஸ்திரி காசு போட மாட்டேங்கிறானா சொல்றது கேளு.
மேஸ்திரிக்காக போடலையாம்மா அந்த பையனுக்கு?
ஆ நீ நம்பரை மட்டும் கொடு, நீ ஒன்றும் பேச மாட்டேன்ற.
ஆ.
எங்க அம்மா மட்டும் பேசுனாங்கன்னா அவன் மறாத ஏன்டா அந்த போனை எடுத்துன்னு மட்டும் நினைப்பான். போடுறா, நான் எங்க அம்மா பேச சொல்றேன்.
ஹாய், யாரையுமே காணோம். லைக்கு மட்டும் போட்டுக்கிறாங்க, கமெண்ட் ஒன்று கூட போடல. ஆனால் ஒருத்தர் தான் பார்க்குறீங்க. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். தயவு செஞ்சு வரவங்க லைக் போடுங்கப்பா. ஆ அப்படி வாங்க. என்ன பண்ணுறீங்க மேடம், எப்படி இருக்கீங்க?
என்னத்த கொண்டாடுது?
உண்டான இங்கே பாருங்க, சோறாக்குங்க. சோறாக்குறேன். Like done. Okay, நீ லைக் போட்டுன்னு தெரியும் எனக்கு.
தமிழ் ஒரு நாள் நம்ம லைவ் பார்த்துட்டு மன உளைச்சல் ஆளாயிட்டு நான்.
ஏன்?
தோசை மாவு தோசை ஊத்துனா அது எங்களுக்கே தெரியும். அம்மா இது இது வந்து தோசை மாவு, தோசை மட்டும்தான் ஊத்த முடியும்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். வரவங்க லைக் போட்டுருங்க. புதுசாக வர நண்பர்களாக இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யாரா ஐயா? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது ஐயா, தமிழில் போடுங்க ஐயா. ஹாய் பேபி, அதெல்லாம் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. தயவு செஞ்சு தமிழில் போட்டுருங்க. வாங்க வணக்கம். இருபத்தஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஆனால் ரெண்டே லைக் தான் போடுறீங்க. என்ன சமையல்? சாதம் சாம்பார்.
சாதா சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். லைக் போட்டுக்கலாமே. தயவு செஞ்சு வரவங்க லைக் பண்ணலாமே. ம் very good, thank you. Hi hi Sasikala, hi. தயவு செஞ்சு வரவங்க லைக்கு போட்டுருங்க ப்ளீஸ். மறக்காம கமெண்ட்டை போடுங்க. ஏன் போட மாட்டீங்க? அதை திட்டுறதுக்காவது கமெண்ட் போட, நானும் திட்டுறேன் சேர்ந்து. அது கூடமா போட மாட்டீங்க? ஏன்னா ஒருத்தர் திட்டுறதுக்கு என்னென்ன போடுறீங்க? அக்கா உங்களா அக்கா உங்களை பார்க்கலாமா? அது சரி, நான் என்ன திருவாரூர் தேரா நான் என்ன பார்க்கறதுக்கு?
அக்காவெல்லாம் பார்க்க கூடாது. அக்கா நல்லாவே
உங்க பக்கத்துல யாரு? எங்க பக்கத்துலயா? என் பொண்ணு.
காஃபி கலர் போட்டுக்கிட்டா
ஆ ஆ போடுங்க
நீ பாரு வந்து அங்கேயே நின்று போட்டுக்கோ.
போடுங்கடி. Thank you நாலு லைக் போட்டதுக்கு. சுஜா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு ப்ளீஸ், ஹாய் சொல்லுடா.
ஹாய்.
அவன் என் பொண்ணு, இவன் என் ஃப்ரெண்டு. என்ன செல்லமே பண்ற? அடே ஐயோ, ஒன்றும் பண்ணல, சாப்பாடு செய்கிறேன். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நீங்களாம் கமெண்ட் பண்ணுவீங்க, எந்தெந்த ஊரில் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். ஆனால் யாரும் பண்ண மாட்டேன்றீங்களேப்பா. என்னப்பா அப்படி பண்ணுறீங்க? பாவம் இல்லையா நானு?
நாங்க என்னடா பண்றோம்? நீ தாண்டா லைக்க போட்டு எங்களை பேசுற பண்ற.
அடிச்சே,
நெயில் கட்டுறீங்க.
அதெல்லாம் வெட்டத்துக்கு டைம் இல்லை சுஜா, முதல்ல குளிச்சுன்னு வா.
நான் குளிச்சுன்னு வர எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடும். ஓகேவா?
ம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அப்படியா? அச்சோ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன வேலை செய்றீங்க? எந்த ஊர் நீங்க? நான் வந்து திருவண்ணாமலைங்க. ஆமா, திருவண்ணாமலை.
அக்கா, இது வந்து ஒன்பது மணிக்கு, எட்டு மணிக்கு, எட்டு ஜீரோ ஜீரோ ஆயிடுச்சு, ஒன்பது ஜீரோ ஜீரோ ஆயிடுச்சு, நான் இந்த டைம் மாத்திட்டுவா? டைம்.
அது என்ன ஒரு முறை குக்குறோன்னு குக்குறோன்னு கூவுது.
ராஜசேகர கேளு.
என்ன சப்பாத்தியா? இல்லை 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 இல்லை, சாதம் சாம்பார். மதியானத்துல சப்பாத்தி சாப்பிடுவாங்க. என்னப்பா அப்படி என்ன கொலகாரி ஆக்குற?
நீ சாப்பிடுன்னு தெரிஞ்சுதான் அவங்க கேக்குறாங்க.
இல்லை, சாதம் சாம்பார், தொட்டுக்கிறதுக்கு வத்தல். பச்சை மிளகா.
நல்ல நியூஸியா பார்த்து வைக்கா.
ஆறு லைக் வரவங்க லைக் போட்டுருங்க. பெயர் என்ன? என் பேரா? என் பேர் சசிகலா. என் பேர் சசிகலா. ஒரு பாட்டு பாடுங்க. ஐயோ நீ வேற, எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாதுப்பா. எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது.
என்னம்மா சமையல் முடிஞ்சுதா? முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, முடிச்சிட்டேன். வரவங்க லைக் போட்டுங்க தயவுசெய்து, ப்ளீஸ். வரவங்க லைக்கை போட்டுக்கோங்க. ஹாய், சூப்பர். வரவங்க லைக் போடலாமே தயவுசெய்து, லைக் போட்டுருங்க. ஆ good morning Sasika, good morning. நீங்கள் கூட லைக் போடவே இல்லையே, அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரொம்ப வேலையாக இருக்கீங்க போல இருக்கு. ஆமாம் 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 ஆமாம், சமைச்சுன்னு கிச்சனில் கிச்சனில் சமைக்கிறேன், அதான் வேலை.